வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். திரைப்படத்துறை தொழில்நுட்பத்தில் பெரிதும் வளர்ந்திருக்கிறது. கிராபிக்ஸ் காட்சிகள், கேமராக்கள், நுட்பங்கள், இசைக்கோவை என்று நவீன தொழில்நுட்பங்கள் திரைப்படத்திற்கு வந்துவிட்டன. ஆனால் இந்த நவீனங்களை பயன்படுத்தி கொண்டு திரைப்படங்கள் பேசுவதோ பழைய காலத்திற்கு இழுத்துச் செல்வதாகவே இருக்கிறது. வேத காலத்தில் பார்ப்பனர்கள் கட்டமைத்த சமூக அமைப்பு வர்ணாசிரம சமூக அமைப்பு. அதில் சத்திரியர்கள் தான் நாட்டை அரசாள வேண்டியவர்கள், படை நடத்த வேண்டியவர்கள், அவர்களுக்கு அடிமைகளாக இருக்க வேண்டியவர்கள் சூத்திரர்கள். இந்த சத்திரியர்களுக்கும் அவர்களது அரண்மனை அரசியல் போட்டிகளுக்கும் சூழ்ச்சிகளுக்கும் ஆலோசனை வழங்கி தங்களது மேல் ஆதிக்கத்தை நிலைநாட்டிக் கொள்ள வேண்டியவர்கள் பிராமணர்கள். இதைத்தான் இப்போது பெருத்த விளம்பரத்தோடு வந்து ஓடிக்கொண்டிருக்கிற பாகுபலி 2 திரைப்படம் கூறிக்கொண்டு இருக்கிறது. ஒரு வார்த்தையில் சொல்ல போனால் பேக்கேஜஸ் மிகவும் கவர்ச்சிகரமாகத்தான் இருக்கிறது. அதற்கு உள்ளே இருக்கும் பொருள்தான் டேட் எக்ஸ்பைரி ஆனதாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு வேண்டுமானால் இந்த காட்சிகள் குதூகலமாக இருக்கலாமே தவிர சமூக நோக்கில் இது மிகவும் பிற்போக்கான ஒரு படம். மக்களின் வசூலை குறிவைத்து அதற்கு ஏற்ப காட்சிகளை கட்டமைத்து வர்ணாசிரம தர்மத்தை பறைசாற்றுகிற ஒரு படம். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.